சார், சார் ஒரு விஷயம், அதாவது புது தயாரிப்பாளரோ இல்லை ஏற்கனவே படம் எடுத்துக்கிட்டு இருந்த தயாரிப்பாளரோ, புது தயாரிப்பாளரோ ஏற்கனவே படம் எடுத்துக்கிட்டு இருந்த தயாரிப்பாளரோ விட நீங்கள் நெருங்கி ஒர்க் பண்ணிருக்கலாம்.
சொல்லுங்க சொல்லுங்க. அங்க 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 இருக்கீங்க.
இவர் எல்லா விவரம் தெரிஞ்சவராக இருந்தார். இதனால எப்படி ஒர்க் பண்ணீங்க? பிரச்சனை வந்ததா?
ஆக்சுவலி வந்துட்டு அது ஒரு வகையான ப்ளஸ்ஸாக இருந்தது. ஏன்னா எந்த ஒரு இயக்குனரும் ஒரு கதையை வந்து அவங்க எழுதும்போது இது சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிதான் அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்கும், அதில் மாற்றமே இருக்காது. ஸோ அப்படி எடுத்து கூட ஏன் படம் ஃபெயிலியர் ஆகுது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின்ஸ் இருக்கு. நல்ல படம் தானே, நல்ல கதை தானே யோசிச்சிருப்பாரு, இதை வந்து ஃபெயிலியர் படம் பண்ணணும்னு யாரும் யோசிச்சிருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு நல்ல கதை யோசிச்சு கூட வெளியில வரும்போது அந்த படம் ஃபெயிலியரா மாறுதுன்னா அதுல சில குறைகள் எல்லாம் இருந்திருக்கு. அந்த குறைகள் வந்து ஒரு இயக்குனரா, ஏன்னா அந்த படத்தினுடைய ஒரு தந்தையா எனக்கு என் மகன் மேல வந்து எனக்கு குற்றம் தெரியாது. அந்த குற்றத்தை வந்துட்டு அவர் வந்து எடுத்து சொல்லும் போது அவர் சொன்ன எல்லாத்தையுமே நான் மாத்துறேன். அவர் வந்து நான் நிறைய சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய நண்பர்கள் காட்டினேன், நான் பார்த்தேன். எனக்கு இந்த இடத்துல மட்டும்தானே அதை நான் திரும்ப வந்து நான் பார்ப்பேன். ஸோ அப்படி வந்துட்டு அவர் சொன்ன கரெக்ஷன் வந்து எனக்கு இதுக்கு பெரிய சப்போர்ட்டிங்காக தான் இருந்தது. அவர் என்னடா எல்லாத்தையுமே கேள்வி கேட்டிருக்காரு, எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு நான் ஃபீல் பண்ணல. அது ஒரு வெற்றி படமா அமையறதுக்காக சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த நம்ம ஏத்துக்கணுங்கிற அந்த மனநிலையோட அதை நான் பண்ணதுக்கு அப்புறம் வந்து எனக்கு அந்த சேஞ்சஸ் தெரியும். ஸோ அவருக்கு வந்து நான் thanks தான் சொல்லுவேன். ஹீரோ சார் சொல்லுங்க
1980ல பார்த்தீங்கன்னா டைரக்டர் உங்களுக்கு தான்.
சார். எனக்கு தான். ஓகே
1980ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அறிமுக இயக்குநர்கள் எல்லாருமே லவ் ஸ்டோரியை தான் ஃபர்ஸ்ட் படமாக எடுக்கும்.
ஓகே.
ஆனால் இப்போ வர்ற எல்லா அறிமுக இயக்குநர்களும் இதே மாதிரி போல சஸ்பென்ஸ் த்ரில்லராகவே எடுக்கிறீங்களே, என்ன காரணம்?
அதாவது வந்து அந்தந்த சீசன்ல அதாவது வரும். மாம்பழ சீசன்ல மாம்பழம் தான் வரும், வாட்டர் மெலன் சீசன் வாட்டர் மெலன் தான் வருங்கிற மாதிரி சினிமாவை வந்து ஒரு சீசன், அதை நம்ம புரிஞ்சுக்கணும். என்கிட்ட வந்து அப்போ லவ் கதை இல்லையா, என்கிட்ட வேற கதை இல்லையான்னு கேட்டாங்கன்னா ஒவ்வொரு இயக்குனரும் இயக்குனராக வரும்போது அவங்ககிட்ட கிட்டத்தட்ட ஒரு 10 கதை இருக்கும். அந்த 10 கதையில முதல் கதை எது படமாக்கப்பட போகுதுங்கிறது அந்த இயக்குனருக்கு தெரியும். நம்ம வந்து ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியில வந்து கதை சொல்ல போகும்போது அவங்க சொல்லுவாங்க, உங்களுக்கு இந்த மாதிரியான ஜானர்ல கதை இருக்கான்னு கேட்பாங்க. ஏன்னா வந்து அந்த டைம்ல வந்து பார்த்தோன்னா லவ் படமா ஓடிட்டு இருக்கு. நான் வேற ஒரு கதை சொல்ல போனேன்னா லவ் கதை வச்சிருக்கீங்களான்னு கேட்பாங்க. அப்ப நான் லவ் கதை தான் சொல்லுவேன், சொல்லி அது படமாக்கப்படும். அடுத்தது நான் லவ் கதை சொல்லலாம்னு போகும்போது வந்து பார்த்தோன்னா அப்படியே வந்து எல்லா சஸ்பென்ஸ், த்ரில்லரு, கிரைம் இப்படி ஓடுதுன்பாங்க. அப்ப அந்த நேரத்தில் நம்மள்ட்ட கேட்பாங்க, கிரைம் கதை வச்சிருக்கேன். ஸோ எதை கேட்டாலும் சொல்ல வேண்டும்ங்கிற தயார் நிலையில் ஒரு இயக்குனர் இருந்தால் மட்டும்தான் அவன் இயக்குனர் ஆக முடியும். ஸோ இந்த சீசன்ல நான் இது பண்ணியிருக்கேன். இந்த முதல் பக்கத்தை தவிர அடுத்த பக்கங்கள் வரும்போது நீங்க கேட்ட கேள்விக்கான ஆன்சர் மாறும்.
Producer sir, producer sir.
படத்தை இவ்வளோ லேட்டாக ரிலீஸ் பண்ணணும்னு நீங்கள் கரெக்ட் டயத்தை பார்த்து தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ வாரத்துக்கு 10 படம் ரிலீஸ் ஆகுது. உங்கள் படமும் 1ஆம் தேதி கிட்டத்தட்ட 7 படம் 8 படம் வருது, இது 12 படம் வருது.
12 படம்.
இதை எப்படி நீங்கள் சமாளிப்பீங்க?
மற்ற படத்தை பற்றி நான் கவலைப்பட போகிறது கிடையாது. எனக்கு என் படம் எவ்வளோ ரீச் போயிருக்கு அதுதான் எனக்கு தெரிஞ்சு. இங்கே இருக்கிறவங்க போஸ்டரை பார்த்து எனக்கு மெசேஜ் அனுப்புகிறாங்க. சிங்கப்பூர் மலேசியாவில் இருக்கிறவங்களுக்கு நியூஸ் தெரியும் என் படம் ஆகஸ்ட் 1 வருதுன்னு. எண்ட் ஆஃப் the டே நம்ம 10 படம் வருதோ 100 படம் வருதோ ஃபர்ஸ்ட் ஷோலேயே தெரிஞ்சு போயிடும் இந்த படம் தேருமா தேராதான்னு தெரிஞ்சு போயிடும். நல்லா இருந்தால் பார்க்க போகிறாங்க. இல்லாட்டி நீங்கள் எவ்வளோ மார்க்கெட்டிங், நீங்கள் வந்து ஏரோப்ளேனில் பேனர் விட்டாலும் படம் ஊற்றிச்சுன்னா ஊற்றிக்கும். ரைட்டா? ஸோ எனக்கு தெரியும் ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துட்டு படம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்கன்னு தெரியும். ஸோ நல்லா இருக்கிற படத்தை பார்க்க போறீங்க, இல்லைன்னா அதுவாக போய்க்கும். கவலை.
ஹீரோ சார், சார் உங்களுடைய முதல் படத்துக்கும் இரண்டாவது படத்துக்கும் அதிக இடைவெளி இருந்துச்சு, அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வெள்ளிக்கிழமை நாயகனா வந்துட்டு இருக்கீங்க. வாரத்தில் ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் உங்க படம் ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. இது எதனால சார் சீக்கிரம் சதம் அடிக்க முயற்சி பண்றீங்களா?
இல்லை, அப்படி இல்லை. அவர் சொல்ற மாதிரி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பண்ண படம் இதெல்லாம். நிறைய படம் வந்து ரிலீஸ் பண்ணாம வச்சு இப்போ மொத்தமா லைனா ரிலீஸ் ஆகுது. அதனாலதான் வந்து உங்களுக்கு டக்கு டக்குன்னு ஒன்று மாதிரி இருக்கு.
இல்லை, இடையில ஜிவி பிரகாஷ் சார் வெள்ளிக்கிழமை நாயகன்னாங்க, இப்போ எல்லாருமே சொல்றாங்க சார் நீங்க தான் வெள்ளிக்கிழமை நாயகன் சொல்லிட்டு இருக்காங்க.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
வெற்றி சார், அதே ஒரு கன்னிஷா, இன்னைக்கு உள்ள சினிமா வந்து கொஞ்சம் மோசமா இருக்கு. ஒரு வருஷத்துக்கு 5% 6% படம் தான் ரிலீஸ் ஆகுது. நீங்க தெரிஞ்ச முகம் தெரிஞ்ச ஹீரோ, பிரபல ஹீரோனாலும் நீங்க என்னென்ன சவால் சந்திக்கீங்க? டிஜிட்டல் விற்க மாட்டேங்குது, சேட்டலைட் விற்க மாட்டேங்குது, சம்பளம், தேட்டர் ரிலீஸ் பிரச்சனை நிறைய இது. ஹீரோவா உங்களுக்கு ஏதாவது ஆதங்கம், சவால், இதை மாற்றணும்னு ஏதாவது ஃபீலிங்?
படம் நல்லா போச்சுன்னா அடுத்த படத்துக்கு சம்பளம் ஜாஸ்தியா வாங்குவோம். இல்லைன்னா அவர் சொல்ற மாதிரி எதுவுமே பிஸ்னஸ் ஆகாம தான் இருக்கும். படம் நல்ல கண்டென்ட் கொடுத்தோம்னா அது ஆட்டோமேட்டிக்கா டிஜிட்டலோ சேட்டலைட்டோ எந்த பிஸ்னஸ்னாலும் ஆகும். படம் நல்லா இல்லைன்னா அது பிஸ்னஸ் கொஞ்சம் ஸ்டாப் ஆகி தான் இருக்கும்.
சார், டைரக்டர் சார்,
சொல்லு.
இந்த படம் ஒரு த்ரில்லர் படம், ட்ரெய்லர் பார்க்கறது தெரியுது.
ஓகே
Hero Vetri and heroine Shilpa Manjunath, இவங்களுக்குள்ள கெமிஸ்ட்ரி எப்படி இருந்தது? ஸோ அவங்கள்ட்ட தான் கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்த்து வருவாங்க. அந்த ரசிகர்களுக்கு என்ன மாதிரியான இதாக இருக்கும்?
ஓகே, இந்த கேள்வி ஆக்சுவலி அவங்க ரெண்டு பேர்த்து கேட்டிருக்கணும், பரவாயில்ல, இயக்குனர் சார் சொல்கிறேன். யாரோ சொன்னாங்க ரிப்போர்ட்டராக நடிக்கும்போது வந்து கிளாமராக இருக்காது, அப்படி இருக்கும்போது வந்து நீங்கள் எப்படி நடிச்சீங்க? உண்மையாலுமே கிளாமர் கிடையாது. உண்மையாலுமே கிளாமர் இல்லாமல் ஒரு ரிப்போர்ட்டர் அவங்க கரெக்டான ஒரு பதில் சொன்னாங்க. இந்த ரிப்போர்ட்டர் எங்கிருந்து கற்றுக்கிட்டா உங்களுக்கு இருந்து கற்றுக்கிட்டாங்க. அதே மாதிரி தான் படத்துல அவங்கள தெளிவான ஒரு ரிப்போர்ட்டரா மட்டும்தான் காட்டியிருக்காங்க. டக்குன்னு ரெண்டு பேர் வந்து பார்த்தாங்க, கண்ணும் கண்ணும் பார்த்தது காதல் பாட்டு போனதுங்கிறது என் படத்துல இல்லை. ஆனால் அவங்களுக்கான ரோல்ல ரெண்டு பேரும் எப்படி டிராவல் பண்ணணுமோ அதை நான் கரெக்டா காட்டியிருக்கிறேன். அந்த டிராவல்ல அவங்களோட கெமிஸ்ட்ரி வந்து கரெக்டா இருக்கு.
நீங்க கூட சொன்னீங்க படத்தோடைய கண்டென்ட் நல்லா இருந்தா நல்லா ஓடும், இல்லைன்னா ஓடாது அப்படின்னு. ஆனா
இல்லை, ஓடுறது சொல்ல பிஸ்னஸ் ஆகுறது சேட்டலைட்டோ
பிசினஸ், அப்ப பிசினஸுக்கே கண்டென்ட் தான் முக்கியங்கிறப்ப அதை வச்சு ஹீரோக்கள் சம்பளத்தை ஏத்துறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை பத்தின ஒரு விமர்சனம் பல பேரும் சொல்லிட்டே இருக்காங்க. படத்தோடைய கண்டென்ட் தான் முக்கியம், டைரக்டர் தான், நீங்களும் அதை சொல்றீங்க. ஆனா ஹீரோக்களுடைய சம்பளம் ஏத்திடுறாங்களே, அதை பத்தி நான் நினைக்கிறேன்.
நான் ஒன்றும் ஏற்றலையே.
இல்ல பொதுவா சொல்றேன், இப்ப நீங்க பேசுறது சினிமா இண்டஸ்ட்ரி பத்தி பொதுவா சொன்னீங்க, அந்த மாதிரி பொதுவா சொல்றேன், அந்த மாதிரி ஒரு விமர்சனம் இருக்குல்ல.
ஆமாம், இல்லை அவங்க கொடுக்குறாங்க, இவங்க வாங்குறாங்க, அவ்வளோதாங்க. கொடுக்குறவங்க இருக்கிற வரைக்கும் வாங்குறவங்க வாங்கிட்டு தானே இருப்பாங்க.
நன்றி sir.
Shilpa, my question. Shilpa, playing a journalist in a crime thriller must have been exciting and challenging too. We all know you're a perfectionist. What kind of homework you did exactly to do justice to the character? Because the whole film revolves around you.
Sir, to correct, it doesn't revolve around me because இது த்ரில்லர்னால வெற்றி அண்ட் மகேஷ் அவர் கூட தான் ஒரு ஜேர்னி தான் இது. இது கூட வந்துட்டு ஒரு அந்த பிரிட்ஜ் வந்துட்டு நான் சேர்ந்து தரேன். ஸோ அந்த மாதிரி கேரக்டர் தான் இந்த படத்துல பண்ணிருக்கேன். No, I am not. I am not. I'm helping him to unreveal it. So, and எப்படியானா ஹோம்ஒர்க் பண்ணும் போது நான் இண்டஸ்ட்ரிக்கு வரும்போதே இந்த தியேட்டர்ஸ் பண்ணிட்டு தான் நான் வந்தேன். வீதி நாடகம் அதெல்லாம் பண்ணிட்டு தான் கற்றுட்டு தான் வந்தேன். ஸோ அங்கே Prakash Belawadi sir was my guru. So first thing what he told, to be a good actor, நீங்கள் ஒரு பார்க்கும்போது ஒரு வித்தியாசமாக இருக்குன்னா you have to be like a sponge, you have to absorb them. So நான் வீட்டுக்கு போயிட்டு like if I see something interesting, I start behaving like them. So as a person I am like that. So whenever I come see you all, there are so many characters. So it was not difficult for me because morning in the night we will be around you, talk with you, like interviews இருக்கலாம். So playing you guys was not a difficult task for me. The body language இருக்கலாம், நீங்க question கேட்கிற attitude இருக்கலாம். In fact, நீங்க question கேட்கும்போது ஒரு attitude இருக்கு, ஒரு ஃப்ரெண்ட்லியா இருக்கும்போது நார்மலா பேசும்போது இன்னொரு attitude இருக்கு. So that is something as a journalist, அந்த thin line மாறும். When I was questioning him in the movie also, நீங்க ஃப்ரெண்ட்லியா மாறும் போது ஒரு attitude மாறிடும். அண்ட் ஒரு ஜேர்னலிஸ்டா கேட்கும்போது there is ஒரு கத் இருக்கும். And there is a power in your pen. Like journalism ஒரு மைக் கொடுக்கும்போது ஒரு பவர் இருக்கு, நாங்க அதை அவாய்ட் பண்ண முடியாது. So you ask me question, I can't say, நான் சொல்ல மாட்டேன், because that's a power. So ஜேர்னலிஸ்டுக்கு அந்த பவர் இருக்கு, அந்த வாய்ஸ்ல இருக்கட்டும், அந்த பென்ல இருக்கட்டும். So I think that was important.
இது வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாரு, இந்த மாதிரி ஒரு வருஷம் ஏன் எடிட்டிங், ஒரு வருஷம் ஏன் தள்ளின்னு. இதை வந்து போன்ல பலமுறை நான் நேர்ல பார்க்கலனாலும் போன்ல ப்ரொடியூசர்கிட்ட சொல்லும் போது, இது ஃபைனான்ஸ் வாங்கி எடுக்கப்படும் படம் அல்ல, இது சொந்த பணத்துல எடுக்கிற படம். இது மொத்தம் tamilnadu ல வந்து 1500 ஸ்கிரீன்ஸ் மேல இருக்கு. என்னைக்கு நம்மளுக்கு 200 ஸ்கிரீன் கிடைக்குது, 200 ஸ்கிரீன் மட்டும் இல்லாம நல்ல ஷோஸ் என்னைக்கு கிடைக்குதோ அது வரைக்கும் பொறுமையா இருந்து வெயிட் பண்ணலாம். முதல்ல டிஸ்ட்ரிபியூட்டர்ஸை வந்து நம்ம அனௌன்ஸ் பண்ணுவோம். இன்னைக்கு வந்து சொசைட்டில வந்து பெரிய படங்களுக்கு தான் டெய்லி ஆன் போர்ட்ல வந்து ஒரு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரா பண்ணும்போது நம்ம படத்துக்கு நம்ம பட்ஜெட்டுக்கு வெற்றி இருக்காரு. வாரத்துக்கு 12 படம் ரிலீஸ் ஆகுது, நான் ட்ராக் பண்ணிட்டு இருக்கேன். என்னைக்கு tamilnadu ஃபுல்லா நல்ல டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கிடைக்கிறாங்களோ அப்ப பண்ணலான்ற போது மாஸ்டர் மைண்ட் செந்தில் இருந்தார் tamilnaduக்கு, சிட்டி என்எஸ்சி தனம் பிக்சர்ஸ், கோயம்புத்தூர் திருப்பூர் சுப்பிரமணியம் சக்தி பிலிம்ஸ், மதுரை வந்து சூர்யா மூவிஸ், திருச்சி தஞ்சாவூர் எஸ்ஆர் பிரபுவோட ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ், சேலம் பிரதீப், டிகே வந்து பிரதாப் ராஜா, இவங்க எல்லாரும் சேர்ந்து ஆகஸ்ட் 14 தான் கூலி வருது. ஆகஸ்ட் 1 வாங்க, நிறைய 200 பிளஸ் ஸ்கிரீன்ஸ் வரும், நிறைய ஷோஸ் கிடைக்கும். அதனால நீங்க லேட் ஆனாலும் உங்களின் வெற்றியும் தள்ளிதான் போயிருக்கிறது, தவறி போகவில்லை. அதனால மெதுவா வரலான்னு சொன்னதுனால இந்த படம் ஆகஸ்ட் 1 தேதி வருகிறது. வந்திருந்த அனைவருக்கும் நன்றி.